Hi friends, welcome back to K360 சேனலுங்க. இப்போது நம்ம சேனலில் புதுசாக நியூ ப்ராடக்டாக ஒன்று வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷ் ஜெல்லு தாங்க. அதாவது லேடிஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸுன்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் இப்போ வந்து புதுசாக நம்ம சேனலில் கொண்டு வந்திருக்கோம். அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னங்கிறது இப்போ பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 100 ml 500 ml 1 litre வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன், பாருங்கள். இதுதாங்க 100 ml bag. இப்போ நான் சாம்பிளுக்காக தான் உங்களுக்கு வச்சுருக்கேன். இந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்க நான் கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் இல்லைன்னா டிஎம் பண்ணுங்கள். உங்களுக்கு இதுக்கான ப்ரைஸு என்ன டீட்டெயில்ஸு எல்லாமே சொல்லுவாங்க. அது போக உங்களுக்கு கொரியர் ஆப்ஷனும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுதாங்க 1 லிட்டர் பேக்கெட்டு. இதுவுமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. புதுசாக நம்ம சேனலில் இப்போ புதுசாக வந்து நம்ம வந்து நியூவாக கொண்டு வந்திருக்க ஐட்டம் இது. இந்த மாதிரி டிஷ்வாஷ் ஜெல் வந்து நம்மளே வந்து ஹோம்மேடாக வந்து தயாரிக்கிறோங்க. தயாரிக்கிற இதோட தான் வந்து நான் உங்களுக்கு இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸாக வந்து நான் வீடியோவாக எடுத்திருக்கேன். அதோட ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதில் வந்து நீங்கள் வீட்டில் இருந்தே பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு வியாபாரமாக எடுத்து பண்ணுறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கொடுத்துருக்கிற நம்பர் 9003666120 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 9500362650 இந்த நம்பருக்கும் நீங்கள் வந்து டிஎம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. இல்லை ரீசெல்லிங் ஏதாவது எடுத்து பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் நம்ம வந்து புதுசாக இப்போ கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி ப்ராடக்ட் ஹோம்மேட் ப்ராடக்ட்டு, இது நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டுங்க. இது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணி ரிவ்யூவும் சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நிறையா வந்து என்கொயரியும் வந்துகிட்டே இருக்குது எங்ககிட்ட. நாங்கள் வெளியும் வந்து கொடுத்து என்கொயரியில் எல்லாமே டீட்டெயிலாக இது பண்ணிட்டு தான் இப்போ வீடியோக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஆன்லைனும் ஆஃப்லைனும் ரெண்டுமே நம்மக்கிட்ட வந்து ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து லென்த்தாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்கள் பார்க்கல அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஒரு ஹோம்லியாக இருக்கிற லேடிஸ்க்கு வந்து இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ. தொடர்ந்து இந்த வீடியோவை நம்ம எப்படி தயாரிச்சிருக்கிறோங்க வீடியோ வந்து இதில் நம்ம அப்லோடு பண்ணியிருக்கோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலும் டிஷ்வாஷ் ஜெல்லோட முழுமையான இது எப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். அப்போ நீங்கள் ரெகுலராக நீங்களே பண்ணணும்னு நினச்சாலும் உங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். பாருங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? Thank you.
Hello friends, இப்போ வந்து நம்ம வீட்டில் ரெடிமேடாக செய்கிற விம் ஜெல் லிக்விட் எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். அடிக்கடி நம்ம 1 லிட்டரு 2 லிட்டரு நான் கடையில் வாங்கிட்டு இருக்கிறதுக்கு நம்மளே வீட்டில் என்ன மாதிரி பண்ணலான்னு ஒரு ப்ராசஸ் பண்ணுறோம். அந்த ப்ராசஸ் எப்படி பண்ணுறது, 5 லிட்டருக்கு உண்டான ப்ராசஸ் பண்ண போகிறோம். இது எப்படி பண்ண போகிறோம்னுட்டு இப்போ தான் காமிக்க போகிறேன். அதையும் நீங்களே பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஒரு மாதம் 2 மாதம் ஒரு 5 மாதத்துக்கு தேவையான விம் ஜெல்லை நம்ம ரெடி பண்ண போகிறோம். ப்ராசஸ்க்கு தேவையான என்னென்ன பொருள் நம்மளுக்கு தேவைப்படுதுன்னுட்டு பார்க்கலாம். ஒரு 5 லிட்டருக்கு தேவையான RO water எடுத்து வச்சுருக்கேன். இப்போதைக்கு ஒரு 2 லிட்டர் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் உங்களுக்கு போக போக என்னென்னு சொல்கிறேன். இன்னும் 3 லிட்டர் இருக்குது, எடுத்து வைக்கிறேன். அது போக இது யூரியா இது வந்து ஒரு நம்ம கிலோ கணக்கில் எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் எவ்வளோ ப்ராசஸ்க்கு வேணுன்றது உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஜி சால்ட், இது ஒரு குளோபல் சால்ட். இதை வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான உப்பும் யூஸ் பண்ணலாம். அதில் இந்த சால்ட்டும் யூஸ் பண்ணலாம். இந்த சால்ட் யூஸ் பண்ணால் தான் இதுக்கு உண்டான கரெக்டான ஒரு வேல்யூஷன் கிடைக்கும். இது SLESன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு லிக்விட் டைப், இது சோப்பு நுரைக உண்டாக்குற ஒரு ஜெல் ஃபார்முலா.
நல்லா ஒரு இதாகும். இது ஆசிட் சில்லரி, இது ஒரு ஆசிட் சில்லரி கெமிக்கல் பேஸில் தான் இருக்குது எல்லாமே. இதுக்கு தேவையான நம்ம பர்ஃப்யூம், லெமன் பர்ஃப்யூம் ஒரு 25 ml. இது பார்த்தீங்கன்னா காஸ்டிக் சோடா, இது வந்து தேவையான அளவு. இந்த தேவையான 5 லிட்டருக்கு உண்டான அளவு என்னென்னா, இந்த காஸ்டிக் சோடா 100 ml 100 gram எடுத்து நான் ஆக்சுவலாக ஒரு 1 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது என்ன ஏதுன்னு திருப்பி சொல்கிறேன் உங்களுக்கு. இது யூரியான்றது நம்மளுக்கு 50 கிராம் வேணும். ஜி சால்ட்டுன்றது 50 கிராம் வேணும். இதை வந்து 200 ml SLS 200 ml நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஆசிட் சிலரின்றது 500 ml use பண்ண போகிறோம். இந்த ப்ராசஸ் யூஸ் பண்ணுறோம், ஒவ்வொன்றா யூஸ் பண்ணுவோம். அது எப்படி யூஸ் பண்ணுறது நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்த ஸ்டெப் என்னென்னு காமிக்க போகிறேன். இப்போ நம்ம சொன்ன மாதிரி யூரியா 50 கிராம், ஜி சால்ட் 50 கிராம் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இது ஒவ்வொன்றா உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இது காஸ்டிக் சோடா நம்ம 1 லிட்டர் வாட்டரில், RO வாட்டரில் ஏற்கனவே ஒரு 5 ஹவர்ஸ் முன்னாடி இதை லிக்விடாக நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். இந்த லிக்விடாக செஞ்சனால இப்போது அந்த லையாக இருக்குது. இதுக்கு மேலே என்னென்ன மிக்ஸ் பண்ணணுன்றது உங்களுக்கு ஒன் பை ப்ராசஸாக பண்ண போகிறோம். அடுத்தது 5 லிட்டர்ஸ்க்கு உண்டானது இதில் 1 லிட்டர் நம்ம இருக்குது. நான் 1 லிட்டர் வாட்டர் மட்டும் RO வாட்டரை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டிக்கில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை கிளாக் வைஸாகவும் இது பண்ண ஆன்டி கிளாக் வைஸாக இதை மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆசிட் சில்லரி 500 ml நம்ம இது வந்து 1 லிட்டர் ஆசிட் சில்லரி நம்ம 5 லிட்டர்ஸ்க்கு உண்டான மேக்கிங்க்காக இதை 500 ml நம்ம எடுத்துக்க போகிறோம். இதை நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ நல்லா ஹேண்ட் க்ளவுஸ்லாம் போட்டு யூஸ் பண்ணுங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதாக இருக்கும். இதை தள்ளி வச்சு யூஸ் பண்ணுங்கள். இது யூஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக தான் போட்டு யூஸ் பண்ணணும்.
மிக்ஸ் பண்ணுறப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது பார்த்திங்கன்னா திரிஞ்சு அப்படியே நுரையாக வரும். இது ப்ராசஸ் மெது மெதுவாக தான் மிக்ஸ் பண்ணணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இது ஹீட் ப்ராசஸ் நல்லா ஹீட்டாகவே இருக்கும். இப்போ நம்ம ஒரு 500 ml இதை மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ஆன் கிளாக் எவ்வளோ அந்த அளவுக்கு நம்ம இது பண்ணுறோமோ அது வந்து நம்மளுக்கு லையாக சொல்யூஷனாக மாறி திக்னஸ் குவான்டிட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி திக் குவான்டிட்டியாக இது பண்ணணும்.
ம். ம். ம்.
இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு கட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் ப்ராசஸ் பண்ணணும். நிறையா வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். கலக்க கலக்க இந்த மாதிரி இதை கலக்கிறப்போ குச்சியோ இல்லை பிவிசி பைப்போ அந்த மாதிரி இதை வச்சு தான் கலக்கணும். இது பார்த்திங்கன்னா தொட்டு பார்த்திங்கன்னா கீழே ரொம்ப சூடாக இருக்கும். இன்னும் ஆசிட் எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். திக்கான ஒரு கண்டெய்னரில் தான் நீங்கள் பக்கெட் அந்த மாதிரி பிவிசி அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணி இது பண்ணணும். இது நல்லா கோல்ட் ப்ராசஸ் ஆகணும். ரூம் டெம்பரேச்சர்லேயே பண்ணிகிட்ருக்கிறப்ப தான் உங்களுக்கு கோல்ட் ப்ராசஸ் ஆகும்.
எந்த அளவுக்கு நம்ம இதை வந்து நம்ம மிக்சிங் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கெட்டித்தன்மை லையாக நல்லா விம் ஜெல் எப்படி இருக்குமோ அந்த ஜெல் கண்டிஷனுக்கு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையானப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டானா உங்களுக்கு ஒரு 5-6 மாதத்துக்கு உண்டான சொல்யூஷன் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாலும் நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். அதுக்கு உண்டான இதெல்லாம் உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆன்லைன்லேயே நம்மளுக்கு சேல்ஸ் இருக்குங்க. இதுக்கு அடுத்தது நம்ம யூரியா மிக்ஸ் பண்ண போகிறோம். எடுத்து வச்சிருக்க 50 கிராம் யூரியா மிக்ஸ் பண்ண போகிறோம். இது அதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ண பண்ண இது கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது பாருங்கள். ஒயிட் கலராக இருந்தது இப்போ எல்லோ பேஸ் கலராக அப்படியே மாறுது. அப்படியே இது பொங்குது. கண்டிஷனே அப்படியே மாறுறது உங்களுக்கு பார்த்தாவே நல்லாவே தெரியுது. எந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு குவான்டிட்டி நல்லாயிருக்கும். இது நம்ம அதிக நேரம் இந்த மிக்ஸ் பண்ணுறதுல தான் நம்மளுக்கு டைம் எடுக்கும்.
ஸ்டார்ட்.
நம்ம ஏற்கனவே 2 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோம் ஆரோ வாட்டர். இது 3வது லிட்டருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ நுரையாக வருது பாருங்கள். இப்போவே நல்லா கெட்டித்தன்மையாக. இனி 2 லிட்டர் தண்ணியை நம்ம யூஸ் பண்ண போகிறோம் 5 லிட்டருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப தான் அதோட நம்ம லை சொல்யூஷன் நல்லா சூப்பராக வரும். நுரை எந்த அளவுக்கு வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள்.
அடுத்தது நம்ம சால்ட், இது ஜி சால்ட் வேணும்னா நம்ம நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு சமையல் உப்பு யூஸ் பண்ணுறத கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த சால்ட் யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த சால்ட்டு போட்டோடனே இன்னும் அதிகப்படியான நுரையாக வருது பாருங்கள், பொங்கி வரும் உங்களுக்கு. அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருந்தால் தான் இந்த பொங்குற தன்மை உங்களுக்கு கம்மியாகும், நுரையாக வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது SLES நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இது ஒரு 200 ml mix பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நுரை அதிகமாக வரும். நல்லா பாத்திரங்கள்லாம் ரொம்ப நம்ம க்ளீனாக இருக்கணுன்றதுனால சில்வர் கலரில் யூஸ் பண்ணுற மாதிரி lime Vim gel original formula அந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோம். வேறு இதில் பாருங்கள், ஜெல் தன்மையில் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம 4வது லிட்டர் வாட்டரை ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த சொல்யூஷன் சூப்பராக லையாக நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க.
இப்போயே பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஜெல் ஃபார்முலா வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ண பண்ண இன்னும் கெட்டியாகும். ஃபுல் ஜெல்லாக லிக்விட் நல்லா எந்த அளவுக்கு நீங்கள் கடையில் வாங்குற மாதிரி இருக்கும் அந்தளவுக்கு ஜெல் நம்மளுக்கு கிடைக்கும். பாத்திரம் கழுவுறதுக்காக உண்டான ஜெல். அடுத்தது 5வது லிட்டர் வாட்டர் யூஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணுறப்போ நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஹேண்ட் பிளெண்டரில் வச்சு மிக்ஸ் பண்ணான்னா இது இந்த அளவுக்கு வராது. நம்ம எந்த அளவுக்கு கையிலே மிக்ஸ் பண்ணுறோமோ அந்தளவுக்கு பதம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்க, நுரை இப்போவே எப்படி வந்துக்கிட்டு இருக்குன்னு. அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ண போகிறது இந்த பர்ஃப்யூம், லைம் பர்ஃப்யூமுங்க. இது ஒரு 25 ml நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நல்லா ஸ்மெல்லாக அது வேணுன்றதுனால நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வேண்டாம்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்போ தான் இது பர்ஃப்யூம் ஊற்றினா மட்டும்தான் உங்களுக்கு அந்த லைம் விம் ஜெல்லோட ஃபார்முலா நல்லா கிடைக்கும், நல்லாயிருக்கும். உங்களுக்கு பாத்திரம் கழுவுறப்போ நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதுக்காக தான் இது யூஸ் பண்ணுறது. அதுக்காக லைம் ஃப்ளேவர் எடுத்து நம்ம பண்ணோன்னா இந்த ரொம்ப நாளுக்கெல்லாம் இதில் வராது. அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம எசன்ஸ், இதுக்குன்னே வாட்டர் எசன்ஸுங்க இது ஆக்சுவலாக. கொஞ்சம் கொஞ்சமாக அதே மாதிரி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு மிக்ஸிங் நல்லாயிருக்கும். இது 5 லிட்டருக்கு உண்டான கெப்பாசிட்டிக்கு உண்டான எசன்ஸுங்க, 25 ml. அப்போ தான் உங்களுக்கு ஸ்மெல் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செய்கிறதா இருந்தால் எப்போ இருந்தாலும் நல்லா ஃபுல்லாக சேஃப்டியாக ஹேண்ட் க்ளோவ்ஸ்லாம் போட்டுட்டு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். இதை நான் மிக்ஸ் பண்ண பண்ணவே பார்த்தீங்கன்னா எனக்கு லைம் ஸ்மெல் சூப்பராக வந்துட்டுருக்குங்க. அருமையாக நம்ம வீட்டில் பிரியாணி செஞ்சால் என்ன மாதிரி ஸ்மெல் வருமோ அந்த மாதிரி லைம் ஸ்மெல் லிக்விடுக்கு. இதே பாருங்களேன், இப்போவே எல்லாம் எல்லோ ஈஸியாக இருக்குங்க. நல்லா எல்லோ கலர்ஸாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். நுரையெல்லாம் அடுக்குனாவே உங்களுக்கு தெரியும். அது பாருங்கள், அப்படியே உங்களுக்கு வீடியோ தெரியுதா இல்லையான்னு தெரியல, நுரையாக தான் வருது. ஆனால் இது வந்து கெட்டித்தன்மை அப்படியே லிக்விட் டைப்பாக இருக்குது. இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு லிக்விட் நல்லா சூப்பராக கிடைக்கும். தின் லிக்விடாக இருக்கும். நீங்கள் ஒன் ட்ராப் எடுத்து நீங்கள் பாத்திரம் விளக்குனாவே ஒரு 10-15 பாத்திரம் விளக்கிடலாம். அந்தளவுக்கு லிக்விடாக இருக்கும். நம்ம இதில் எல்லோ ஃப்ளேவர் நான் கலர் வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இல்லை வேண்டாம்னா அப்படியே நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் எல்லோ நம்ம ஷேடோ கலருக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபுட் கலர் தாங்க, எல்லோ கலர். இது யூஸ் பண்ண போகிறோம், உங்களுக்கு கலர் அப்படியே சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கலர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த லைம் ஜெல்லோட விம் ஜெல்லோட ஃபார்முலா கலர்ஸ் கிடைக்கும். இது எப்படின்னா நம்ம பொடியாக இருக்கும். நம்ம ஆர்ஓ வாட்டரில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தான் மிக்ஸ் பண்ணுறோம். பொடியாக அப்படியே மிக்ஸ் பண்ணான்னா உங்களுக்கு கட்டி கட்டியாக இருக்கும். கொஞ்சம் வாட்டர் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு கலர் எடுத்துக்கலாம். இதே வந்து நல்லா கலரிஸாக வந்துருச்சு. அதனால் நமக்கு இதே போதுமான கலர். ஓகேங்க, நம்ம ப்ராசஸ் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு யூஸ் பண்ணுறப்போ நம்ம ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. விம் ஜெல் நம்மளுக்கு ரெடி ஆச்சு. ஆஃப்டர் 24 ஹவர்ஸ் உங்களுக்கு ஒரு 24 மணி நேரம் இது நல்லா இந்த நுரையெல்லாம் அடங்கி நல்லா இதான உடனே உங்களுக்கு திருப்பி வீடியோ காமிக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு யூஸ் பண்ணுறப்போ நல்லா இன்னும் எந்த அளவுக்கு கெட்டித்தன்மை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதே பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. இன்னும் ஒரு 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லா ப்ராசஸ் ஆயிரும். இதோட இப்போ நம்ம இதோட வீரியத்தன்மை எல்லாமே கம்மியாயிரும். உங்களுக்கு பாத்திரம் நல்லா போட்டு நல்லா உங்களுக்கு விளக்கியே காமிச்சிடலாம். அந்தளவுக்கு இது எதுவுமே உங்களுக்கு நம்மளுக்கு கையில எல்லாம் எதுவும் ஒரு எஃபெக்ட்லாம் வராது. அந்தளவுக்கு தான் இது இருக்குது. எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டாக உங்களுக்கு ஆஃப்டர் 24 ஹவர்ஸ் 24 மணி நேரம்ன்றது ஒரு 30 மணி நேரம் 48 மணி நேரம் கூட நம்ம கழிச்சு கூட யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு இது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் மறுபடியும்.